VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவு இந்த TNPSC பற்றி பார்ப்போம். நம்ம பெரும்பாலும் அதை பற்றி பேசுனது இல்லை, அது எனக்கு அவ்வளோவா பரிச்சயம் இல்லை அப்படின்ற நிலையில். பட் இருந்தாலும் இந்த ஒரு சாந்தி ஐஏஎஸ் அகாடமி அப்படின்னு சொல்லி தென்காசி மாவட்டம் VK Pudur taluka Surandai நகராட்சி அங்கே வச்சு நடத்தக்கூடிய ஒரு நண்பர் அறிமுகமானார். அதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் சார், அது கொஞ்சம் நம்ம சேனல் மூலம் ஹைலைட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அந்த அடிப்படையில் கேட்டேன், அது உங்களுக்கு தெரியப்படுத்தணும் போல் இருந்துச்சு. அது என்னென்னா, முக்கியமாக வந்து இதில் இப்போ நேற்றைக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த 25/4/2025 அந்த நோட்டிஃபிகேஷன் படி 3935 25 வகையான பதவிகளுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் கட்டாயம் இந்த பதவி கூடும் அப்படின்றாங்க. ஆனால் இந்த பதவி காலி பணியிட எண்ணிக்கை வந்து 3935ன்றது எப்படியும் வந்து 6000 7000 அந்த மாதிரி கூடும். எப்பயுமே அந்த மாதிரி தான் ஆகுமா, அது மாதிரி அந்த அளவுக்கு கூடும். அதே மாதிரி 10th தான் இதில் வந்து குவாலிஃபிகேஷன். ஆனால் 10வது அதில் கூடுதல் தகுதி இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு +2 இருந்தாலும் கூட எனஃப். அவங்களுக்கு வயது வரம்பே கிடையாதான். இதுவே எனக்கு கொஞ்சம் புதிய செய்தியாக இருந்துச்சு. ஆனால் வயது வரம்பே இல்லையா. அதில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் அந்த பணி ஆணை வாங்குவதற்கு ஒரு நாள் 60 வயது நிறைவடையாமல் ஒரு நாள் இருந்தால் கூட பணி ஆணை வழங்கப்படுமா. அப்போ என்ன 60 வயது வரைக்கும் எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதெல்லாம் பார்த்துக்குங்க. அந்த ஒரு 84 பக்கத்துக்கான அந்த PDF போட்டுக்கிட்டு இருக்கேன், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு உரியது. அதனால் அதில் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அவர் சொல்லக்கூடிய விஷயத்திலேயே இதில் 30% பெண்களுக்கானது. ஓகே, பெண்களுக்கானது 30%, அது இடஒதுக்கீடு. அதில் 10% DW, அந்த டெஸ்டிடியூட் விடோஸ் இருக்காங்கல்ல, ஆதரவற்ற விதவை, அவங்களுக்கு வந்து 10% இருக்காங்க. உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம். அதாவது இந்த செய்தி அந்த உண்மையான ஆதரவற்ற விதவைகளுக்கு போய் சேருதா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர்களே ஆதரவற்ற விதவை அந்த ஸ்டேட்டஸில் தானே இருக்காங்க. அதை அவர்களுக்கு எடுத்து முன்னெடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கான உறவுகளோ நட்புகளோ இல்லை அப்படின்ற நிலையில் ஆதரவற்ற விதவை ஆயிட்டாங்க. ஆதரவற்ற விதவைக்கான சர்டிஃபிகேட் அது என்னன்னு பார்த்துக்குங்க. அது அந்த RDO இல்லைன்னா அந்த டெப்டி கலெக்டரு, அந்த above the rank of tahsildar அவங்ககிட்ட தான் வாங்கணும். அசிஸ்டன்ட் கலெக்டர், RDO, அந்த மாதிரி அந்த ஆதரவற்ற விதவைக்கான அந்த நாம்ஸ் படி அந்த சர்டிஃபிகேட் வாங்கணும். அந்த சர்டிஃபிகேட் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கான அந்த வாய்ப்பு பார்த்தோம்னா இந்த 30% 10% வந்துடும். நிச்சயமாக வந்து அது அவ்வளோ பேர் வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. அது அட்டன் பண்ணாலே கிடைக்கக்கூடிய அளவுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ ஒரு 10வது 12வது இல்லைன்னா டிகிரி இப்படி முடிச்சுட்டு கூட ஒரு 35 வயசில் கூட, 35-40 வயசில் கூட அவர்கள் வந்து ஒரு ஆதரவற்ற விதவை அப்படின்ற நிலையை அடையக்கூடிய இதில் இருந்திருப்பாங்க. ஆனால் நமக்கு வயசாயிருச்சு, நீ எங்கே போய் வேலை தேட முடியுமா அப்படின்ற கணக்கில் தானே இருப்பாங்க.
இந்த தகவல் இந்த நண்பர் எனக்கு இதை சொல்கிற வரைக்கும் எனக்குமே தெரியாது. ஆனால் என்னைய 40 வயசு 50 வயசில் கூட எழுதலாமா? எழுதலாம் அப்படின்றாரு. அதுவும் வந்து இந்த TNPSC அரசு வேலைக்கே எழுதலாம் அப்படின்றாரு. அந்த TNPSCக்கு வந்து 2 பேப்பர் வைக்கிறாங்க, general Tamil and general knowledge. ஒரு ஜென்ரல் தமிழுக்கு 100 கேள்வி, ஜென்ரல் நாலேஜுக்கு ஒரு 100 கேள்வி, 3 மணி நேரம். இந்த 200 கேள்வி 300 மார்க்கு. அந்த அடிப்படையில் அந்த ஜென்ரலாக இருக்காங்கல்ல பொதுவான காம்படிஷன், ஆனால் அவங்க வந்து 170 to 175க்குள்ள சரியான கேள்வி எழுதினால் கிடைக்குமா? அதே நிலையில் இந்த ஆதரவற்ற விதவை DWS 120 to 125 எழுதினா கூட சரியான விடையை அளித்தால் கூட கிடைக்குமா? நல்ல விஷயம் தானே. அது வந்து கொண்டு போய் சேர்க்கணும் போல இருந்துச்சு. ஆனால் வெறும் 120 to 125 சாதாரணமாக எழுதிடுவாங்க. அந்த ஜென்ரல் தமிழ் அது வந்து பார்க்கல அந்த 6வதுலேருந்து அந்த 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 12 வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ்னார், 6 to 12 வரைக்கும் ஜென்ரல் தமிழில் அதில் 12th வரைக்கும் இருக்கணும் சார் அப்படின்னாரு. அது பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து அந்த ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது சயின்ஸு, சோசியலு, மேக்ஸு, அப்புறம் அதுலேயும் ஒரு 10 கேள்வி தமிழ் இலக்கியம் குறித்து வருமா. அது போக வந்து அப்புறம் நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ், அதில் ஒரு மொத்தத்துக்கு இது ரெண்டே தான் பேப்பரு, 3 மணி நேரம். வந்து இந்த கொள்குறி வகை தான், அப்ஜெக்டிவ் டைப்பு, ரொம்ப எளிதாக இருக்கும், நெகட்டிவ் மார்க்கு கிடையாது. இந்த நம்ம இதில் இல்லை சார், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஃபுல்லாக வந்து நெகட்டிவ் மார்க் இருக்கான். நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் இதுகளில் கிடையாது, நெகட்டிவ் மார்க் இல்லையா. அப்புறம் முன்னாடி வந்து அந்த கோடிங் சீட்டில் வந்து ஏதேனும் சிறு சிறு தவறுகள் விட்டிங்கன்னா ஒவ்வொரு தவறுக்கும் மார்க்கு குறைச்சாங்களாம். இப்போ அதெல்லாம் ரொம்பவே சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்களாம். ஆனால் அதனால் அந்த கோடிங் சீட்டு எதுவும் வந்து மார்க் குறைக்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அதிகபட்சம் அதில் விடக்கூடிய தவறுகள் இருக்குது பாருங்கள், அதிகபட்சமாக 0.5 மார்க் மட்டும் குறைக்கிறாங்களாம். அப்புறம் பார்க்கையில அந்த 200 கேள்வி இருக்குல்ல, அந்த 200 கேள்வி எத்தனை ஏ எத்தனை பிசிடி, ABCD தானே போடுறீங்க, அது எத்தனை அப்படின்னு சொல்லி அந்த பிரேக்கப் அதுக்கு ஒரு கோடிங் ஷீட்டு கொடுத்து அதை கரெக்டாக இத்தனை இத்தனை எழுதியிருக்கேன் அப்படின்னா அந்த 200 கொண்டு வந்து டேலி பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்களாம். அதுக்கு கொஞ்சம் கூடுதலான ஒரு நேரத்தை கொடுத்து, அதான் என்னத்தை டேலி பண்ணால் மைனஸ் மார்க் தான் கிடையாது இல்லை, இது என்னத்தை டேலி பண்ணான்னு இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்களாம். ஆனால் அதனால் வந்து ரொம்ப தைரியமாக அட்டன் பண்ணலாம் சார், அவர்களுக்கு மிக பிரமாதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த டிடபிள்யூஸ்க்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்ற அடிப்படையில் சொன்னார். அதனால் அது பாருங்கப்பா, நம்ம சேனல் நேரடியாக அந்த ஆதரவற்ற விதவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் சரி, அல்லது மற்ற ஆஸ்பிரன்ஸு மற்ற ஜென்ரல் பப்ளிக்கு யாரோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்தவர்கள் அந்த ஆதரவற்ற விதவை அப்படின்ற பதத்துக்குள்ளே வர்றவங்களாக இருந்தாலும், ஜென்ரலாக இருக்கிறதே எல்லாம் வந்து TNPSCக்கு தயாராகிறவங்க அதை போட்டுக்கிடுவாங்க. அதுலேயும் வந்து அந்த கூடுதல் கல்வி தகுதிக்கு வயதே இல்லைன்ற தகவலை கொண்டு போய் சேருங்க, அதெல்லாம் போட்டுக்கிடுவாங்க. இவங்களுக்கு கொண்டு போய் அந்த கேட்டகரி ஆதரவற்ற விதவை அப்படின்றதுக்கான கூடுதல் சிறப்பு சலுகையாக அவர்கள் வந்து ரொம்ப 120 கேள்வி எழுதினா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. பொருளாதார ரீதியான பின்புலம் தான் அது, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அதுதான் மெயினான ஆதரவு. இந்த வேலை வாங்கிட்டாங்கன்னு வைங்க, அப்புறம் அவங்க எப்படி அந்த விதவைன்ற இது கூட நம்ம சொல்ல முடியாது. ஆதரவற்ற அப்படின்றது சுத்தமாக அடியாயிரும். அதே அரசு வேலை கிடைச்சிருச்சுல, அப்புறம் விதவைன்ற பதமும் இல்லாமல் போயிடும். ஆனால் அதனால் வந்து அந்த பழைய இதில் கூட அந்த பெண்ணடிமை, பெண் சுதந்திரம், பெண் விடுதலை அப்படின்றத எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, அவர்களுக்கான அந்த பெண்ணுக்கான அந்த சுய சார்பு தான். தன்னுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய அந்த சுய சார்பு அவங்களுக்கு ஏற்படுத்திட்டீங்கன்னா அது போதும், தன்னால் விடுதலை வந்துடும்ல. அப்புறம் நீ எப்படி போய் அடிமைப்படுத்துவ? அந்த அடிப்படையில் தான் சொத்துரிமையெல்லாம் கொண்டு வந்தது. ஆனால் அது வந்து அந்த பெரியாரியல் கொள்கை, அந்த பெண் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் எல்லோருமே வந்து அந்த இதைத்தான் முன்னெடுத்தாங்க. அந்த முந்தைய திமுக அரசு 1989 அவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் வந்து பெண்களுக்கான சொத்துரிமையை முழு சட்ட வடிவமாக்கினார். இந்தியாவிலேயே முதல் முதல்ல 1989. அதற்கு முந்தைய சட்டம் இருக்கு, ஆனால் இன்னமும் ஸ்திரப்படுத்தினது அதில் தான். இந்த வேலை வாய்ப்பும் அதன் அடிப்படையில் தான். அதனால் அந்த விஷயத்தை அதை கொண்டு போய் சேருங்க. ஆனால் அந்த டிடபிள்யூசி பெண்களுக்கே 30% அது இன்னும் நல்ல விஷயம். அதுலேயும் அந்த 30ல் 10% ஆதரவற்ற விதவைகளுக்கு அப்படின்னால அது அப்பியர் ஆனாலே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த இவர் இந்த தென்காசி மாவட்டத்தில் இந்த சாந்தி ஐஏஎஸ் அகாடமி அது கொஞ்சம் பயன்படுத்திக்கிங்கப்பா. அந்த ஏரியாவில் தென்காசி, அப்புறம் என்ன தூத்துக்குடி பயன்படுத்தலாம், திருநெல்வேலி ஏரியா பயன்படுத்தலாம். அவங்களுக்கு வந்து இது மட்டும் இல்லாமல் இரண்டாம் நிலை காவலருக்கு கொடுக்குறாராம். ஆனால் அதுவும் வந்து பயிற்சி கொடுக்குறான் அப்படின்னாரு. அந்த இரண்டாம் நிலை காவலருக்கு அந்த டிடபிள்யூஸுக்கு வந்து ஆதரவற்ற விதவைக்கு 3% இருக்குமா பெண்களுக்கு. அதனால் அவங்க வந்து அட்டன் பண்ணாலே கிடைக்கும், ரொம்ப குறைவான மார்க் வாங்கினாலும் கிடைக்கும். வயது தளர்வும் அவங்களுக்கு அதிகம் இருக்கும், 37 நம்ம நினைக்கிறேன் இரண்டாம் நிலை காவலருக்கு. அதனால் இது எதை நான் கமர்ஷியலாக ப்ரொமோட் பண்ணுறேன்னு நினச்சிடாதீங்க. அதை வந்து நட்பு ரீதியாக எனக்கு கேட்டுக்கிட்டாரு. அந்த இதில் வந்து வேற கமர்ஷியலாக எதுலேயுமே நான் கமிட் ஆக மாட்டேன். ஏன்னா இப்போ இந்த பேசுகிறதன் மூலமாக டிஎன் யூஎஸ்ஆர்பிக்கு நான் எவ்வளோ பேசுகிறேன், அதை வழக்கு எடுத்துக்குங்க அப்படின்னா அதெல்லாம் எடுக்க மாட்டேன். ஏன்னா என்ன ஒரு பார்வை வரும்னா அவர் அதுக்காகத்தான் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி வரும். அது வேறு, இது வேறு. நான் இதில் தெரிந்த தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். இதே மாதிரி இந்த வந்து அவர்களுக்கு முற்றிலும் இலவசம், தங்கும் இடம், சாப்பாடு, அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி எல்லாமே இலவசமாக கொடுக்குறோம்னாரு இந்த சாந்தி ஐஏஎஸ் அகாடமி. அது ஆதரவற்ற விதவை சார்பாக யார் அங்கே போய் பாருங்க, அது உங்களுக்கு ஓகே இருந்துச்சுன்னா அது போய் அதை வந்து அந்த சலுகை அது பெறுவதற்கான தகுதி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அனுபவிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம். அதே மாதிரி வேறு மாவட்டத்தில் வந்து அகாடமி வச்சு நடத்துறீங்கல்ல, இந்த கொஞ்சம் குறைந்தபட்சம் இந்த பெண்களுக்கான ஆதரவற்ற விதவைகளை முதல்ல அதை எடுப்பான். இவர் வந்து ஆதரவற்ற விதவை மற்றும் அந்த டிரான்ஸ்ஜெண்டர் எடுத்துக்கிறேன்னாரு, திருநங்கைகளுக்கானது. அது மாதிரி அந்த சமுதாயத்தால் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பின்தங்கிய, புறக்கணிக்கப்பட்டேன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் பின்தங்கிய, கொஞ்சம் அவர்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து கொஞ்சம் குறைவான நிலையில் இருக்கிறவங்களுக்கு மற்ற அகாடமி வைத்து நடத்துபவர்கள் இது முற்றிலும் இலவசமாக கொடுக்கலாம். இது ஒரு முன்னுதாரணமாக சொல்கிறேன். அப்படி நாங்களும் கொடுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து யார் சொன்னாலும் அந்த மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அதன் பலனை அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு நம்ம இதில் ப்ரொமோட் பண்ணுவோம், நம்ம சொல்லுவோம், ஆனால் அங்கே போங்க, இந்த அகாடமி பாருங்க அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் இது கேட்டார். இது மிக மிக ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு. ஏன்னா TNPSC அதே மாதிரி 3935 வேக்கன்சி அதிகமாகும். அதில் வந்து 30% பெண்களுக்கு, அந்த 30ல் 10% ஆதரவற்ற விதவைகளுக்கு அப்படின்னும் போது அது கொண்டு போய் சேர்க்கணும் போல இருந்துச்சு. அது பாருங்க. இதே மாதிரி வேறு அந்த கமர்ஷியலாக நீங்கள் வச்சு நடத்துங்க, அகாடமி வச்சு நடத்துங்க, அதெல்லாம் சொல்ல வரல. அதில் இது மாதிரியான ஒரு சில செயலையும் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்கிறதா இருந்துச்சுன்னா எனக்கு சொன்னீங்கன்னா நம்ம இதில் கூடுதலாக அதை வெளிப்படுத்துவோம். வெளிப்படுத்துவோம்னா மக்களுக்கு அந்த ஏரியாவுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த வேறு நல்ல பதிவுகளில் பார்க்குறேன். வணக்கம்.